இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது விடுகதைகள்
விடுகதைகள்.
பகுதி முப்பத்தி நான்கு. முப்பது விடுகதைகள் கேட்க போறேன். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு பத்து வினாடி நேரம் இருக்கும். பத்து வினாடிக்கு அப்புறம் விடை உங்களுக்கே தெரிய வரும். இப்ப விடுகதையை சொல்லவா? எல்லோர் வீடும் சாத்திக்கிடக்க கோயில் மட்டும் திறந்து கிடக்குது. அது என்ன? கிணறு. எல்லாரையும் எரிப்பவன், ஆனால் அவன் மட்டும் எரியாதவன். அவன் யார்? சூரியன். எட்டு மொட்டு எலும்பு, ஒரு கூடை சிறுகுடல். அது என்ன? கயிற்றுக்கட்டில். எடுத்துக் கிழித்தால் நெருப்பு, இல்லாவிட்டால் இருப்பு. அது என்ன? தீக்குச்சி. எலும்பில்லாத மனிதன் கணுவில்லாத மரத்தில் ஏறுகிறான். அவன் யார்? பேன். என்னிடம் இருக்கும் சிறுமணி எனக்குத் தெரியாது, ஆனால் உனக்குத் தெரியும். அது என்ன? கண்மணி. என் தாயோ கடல், தந்தையோ சூரியன். என்னை விரும்பாத வீடு இல்லை. நான் யார்?
உப்பு. எந்நேரமும் கொட்டும், ஆனால் சத்தம் கேட்காது. அது என்ன? கண் இமை. ஏரித் தண்ணீர் வற்ற வற்ற எருமைக்கடா உப்ப உப்ப. அது என்ன? பணியாரம். ஒற்றைக்கால் மனிதனுக்கு வயிறு நிறைய முட்டை. அது என்ன? மிளகாய். ஒரு ஜான் குச்சிக்குள்ளே ஒளிந்திருக்கிறான் கருப்பு மனிதன். அவன் யார்? எழுதுகோல். ஒரு பக்கப் பல்லால் ஒன்றை ஒன்பதாக்கும். அது என்ன? ரம்பம். ஒற்றைக்கால் குருவி உழக்கு முட்டையிடும். அது என்ன? சோளம். ஓஹோ தடியாம், உயர்ந்த தயாளனாம், உடம்பைச் சுற்றி நூறு தழும்பு. அவன் யார்? தென்னை மரம். ஓட்டைப் பிள்ளையார் கோயிலுக்கு பூட்டும் இல்லை சாவியும் இல்லை. அது என்ன?
அடுப்பு. ஓட்டிலே வீடு கட்டி உள்ளே உரி கட்டி நட்டவருக்கெல்லாம் நல்ல பொருள் தரும். அது எது? புளி. ஓடியாடி கத்தும், உடலைத் தேடி குத்தும். அது என்ன? கொசு. ஓட்டை வாயனுக்கு விழுந்த பல் முளைக்கவில்லை. அவன் யார்? சீப்பு. கட்டாமல் கறக்காமல் காடேறி மேயாமல் நின்ற இடத்திலே ஒரு படி பால். அது என்ன? இளநீர். ஓடும், ஆனால் இருக்கும் இடத்தை விட்டு அசையாது. அது என்ன? கடிகாரம். கடல் நீரில் வளர்வேன், மழை நீரில் மடிவேன். நான் யார்? உப்பு. ஓடும் ஓடும் சங்கிலி, உருண்டு ஓடும் சங்கிலி, பள்ளத்தைக் கண்டால் பாய்ந்தோடும் சங்கிலி. அது என்ன? தண்ணீர். கடையிலே விற்கிற சாமான்களிலே அத்தை ஒன்று ஆணி ஒன்று. அவை என்ன?
சித்தரத்தை சாம்பிராணி. ஓடையிலே ஓடாத நீர், ஒருவரும் குடிக்காத நீர். அது என்ன நீர்? கண்ணீர். ஓங்கி வளர்ந்தான், ஒரு பக்கம் சாய்ந்தான். அவன் யார்? வாழை. கடலிலே முளைத்து இலையிலே புகுந்து குகையிலே அடையும் கட்டழகி யார்? கிளிஞ்சல் சுண்ணாம்பு. ஓட்டம் நின்றால் ஆட்டம் போச்சு. அது என்ன? இரத்த ஓட்டம். கடலோரம் பச்சை மரம், கன்னி கழியா வன்னி மரம். அது என்ன? தாழம்பூ. கண் உண்டு பார்க்காது, கால் உண்டு நடக்காது. அது என்ன? கட்டில். கண் சிமிட்டி மணியடித்து கண்ணீர் வடிப்பார்கள். அவர்கள் யார்? மின்னல், இடி, மழை. விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விடுகதைய உங்க நண்பர்கள் கிட்டயும் சொல்லி மகிழுங்க. இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களை பின்ட்ரெஸ்ட்ல பின்தொடருங்க.
அப்புறம் ஃபேஸ்புக்லேயும் பின்தொடருங்க.